ஒரு பெரிய காடில் ஒரு உயரமான மரம் இருந்தது. அந்த மரத்தில் ஒரு சிறிய குருவி தன் கூடிலில் வாழ்ந்து வந்தது. அது தினமும் காலை எழுந்தவுடன் பறந்து உணவு தேடிச் செல்வதும் மாலை திரும்பி மகிழ்ச்சியாக பாடுவதும் தான் அதன் பழக்கம். ஒரு நாள் குருவி கீழே விளையாடிக் கொண்டிருந்த நரியைக் கண்டது. நரி குருவியிடம், குருவியே, நீ மிக அழகாக பாடுகிறாய். கொஞ்சம் கீழே இறங்கி எனக்கு அருகில் நின்று பாட முடியாதா என்று கேட்டது. குருவி நரியின் வஞ்சகத்தை புரிந்து கொண்டது. அது சிரித்துக்கொண்டு, நரி அண்ணா, நான் உன் பாராட்டை ரசிக்கிறேன். ஆனால் எனக்கு என் கூடில்தான் பாதுகாப்பு. நான் கீழே வந்தால் நீ என்னை பிடித்து விடுவாய் என்றது. நரி தன் திட்டம் தோல்வியடைந்ததால் சங்கோசத்துடன் அங்கிருந்து ஓடிக்கொண்டே போனது. அந்த நாளுக்குப் பிறகு குருவி அனைவரிடமும் சொல்லிச் சென்றது, பாராட்டு எல்லாம் உண்மையில்லை. யாரிடமும் எளிதில் நம்பிக்கை வைக்காதீர்கள். கதையின் நெறி: பாராட்டி பேசுவோர் எல்லோரும் நன்மை நினைப்பவர்கள் அல்ல. அறிவுடன் நடந்து கொள்வதே பாதுகாப்பு.